இல்லை இல்லை எல்லாமே எல்லாம் அதுதான் உண்மை ரொம்ப நீங்கள் சொல்றது எனக்கு நல்லா புரியுது கொஞ்சம் நிதானமாக கேளுங்க உங்கள் கோபம் புரியுது சரிங்களா அதுதான் நான் மன்னிப்பு கேட்டேன்ல உங்கள்கிட்ட காலையில் ஆடியில் ஹீரோ வரலை அது அவங்க மேடையில் இருக்க ப்ரொடியூசர்ல இருந்து எல்லாருமே மாறி மாறி பேசிட்டு இருந்தாங்க ஓகே இப்பயும் ஹீரோ இல்லை நீங்கள் இப்போ பாருங்கள் அந்த சர்ப்ரைஸ் உங்களுக்கு வரும் வந்துக்கிட்டாரு நாங்கள் சொல்லிட்டே இருக்க மாதிரி இன்னும் சில நிமிடங்களில் நுழைவார் இல்லை இல்லை இது வந்து முடியும் இவங்களா பேசிட்டு இருக்கா அதனால இல்லை பத்திரங்கள் உங்கள நீங்க கேள்வி கேட்ட மாதிரி எல்லாரும் கேள்வி கேட்குறது தான் இருக்கு இப்ப இல்ல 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 அவரு இல்ல இல்ல அதுக்கு தான் நான் சொல்றாரு அவருக்கு தெரியாது எனக்கு தெரியும் இப்போ தான் யோகி பாபு பேசிட்டார் கேக்கனகர் தாண்டிட்டாரா நீங்க சாப்பிட்டு முடிச்சி போறதுக்குள்ள உங்களை பார்த்துட்டு தான் போவாரு மெயனாவ பாலா பார்த்துட்டு போறேன்னு சொன்னாரு சொல்ல சொல்லேங்க கேர்ணிகள் இருக்கு அதனால தான் சொன்னேன் இல்ல இல்ல மேடை அவர் வந்து அவர் வந்து நான் ஜாயின் பண்ணிக்கிறேன் யாரையும் வெயிட் பண்ண வைக்காதீங்க ஆல்ரெடி எட்டரை மணி ஆயிடுச்சு சாப்பிட சொல்லிடுங்க எல்லாரையும் பார்த்துட்டு போறேன்னு சொன்னாரு அதனால வந்திருந்து ஊக்கப்படுத்திய அனைவருக்கும் நன்றி வணக்கம் மிக்க நன்றி அண்ணா சார் நவனீன் சார் உட்காருங்க சார் பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி தயாரிப்பாளர் சிம்பதேவன் யோகி பாபு சார் பார்க்க நன்றி ப்ரெஸ் மீட் விஷயமா இன்னைக்கு சிக்ஸ் டூ நைன் இருக்குன்னு சொல்லும் போது யோகி பாபு சார் அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியில் கேட்டுட்டு இல்ல சார் நீங்க வர முடியலன்னு சொல்லலாமா இல்லை பத்திரிக்கையாளர்கள் முடிச்சு சாப்பிட்டு போறதுக்குள்ள நான் வந்துடுவேன் எனக்காக யாரும் வெயிட் பண்ண வேணாம் நான் சொன்னால் சொன்னபடி வந்துடுவேன் சொல்லி பத்திரிக்கையாளர்களை சந்தித்து விட்டு தான் போவேன்ன்றதுக்காக திருப்பி இங்கேருந்து கிளம்பி முட்டுக்காடுக்கு நைட் ஷூட் திருப்பி போறாரு அதனால நண்பர்கள் வந்து இப்ப பாபு சார் வரல எங்களை வெயிட் பண்ண வச்சுட்டாருன்ற மாதிரி யாரும் தயவு செஞ்சு நினைக்க வேணாம் தவிர்க்க முடியாத சூழல் இது கண்டிப்பாக முதன்மை வேடத்தில் நடித்திருப்பதால் ஊடக நண்பர்களை சந்திப்பேன் என் வளர்ச்சிக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஊடக நண்பர்கள் தான் முக்கியம் அதுக்கு மதிப்பு கொடுக்கும் வகையில் என்றென்றும் நான் ஊடக நண்பர்களுடன் இருப்பேன் என்று வந்துட்டு திருப்பி முட்டுக்காடு போறதுக்காக வந்திருக்கார் இப்போது யோகி பாபு ஜாலி இல்லை ம் எல்லோருக்கும் வணக்கம் முதல்ல இந்த படத்தை அளவுக்கு கொண்டு வந்தது காரணம் எங்கள் இயக்குனர் சிம்புதேவன் சார் அவருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் தயாரிப்பாளர் அப்புறம் கூட நடித்த நடிக்கிறது எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் ஊடகங்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா நான் வந்து இவர் சொன்னார் இவர் பேச ஆரம்பிச்சலாமான்னு முந்தா நாள் வந்து நான் என்ன பண்ணேன் குற்றாலத்தில் ஷூட்டிங்லேருந்து பத்து மணி நேரம் கார்லேயே ட்ராவல் பண்ணி போய் தான் நம்ம ப்ரமோஷன் அந்த காலேஜில் வந்து ப்ரமோஷன் பண்ணிக்கிறேன் சரிங்களா எல்லா எல்லா கம்பெனிலாம் எல்லாருமே எல்லா டைமும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண மாட்டாங்க சரிங்களா என்னோடய சுச்சுவேஷன் நாங்கள் அதுமாதிரி மாட்டிட்டேன் ஏன்னா அந்த ஹீரோ அணிக்கு வர கல்யாணம் ஆக போகுது ஒன்றும் ரெண்டு மூணு நாளில் அதனால் அவங்க பேக் பண்ணி சீக்கிரம் போகணுன்னு சொல்லிட்டாங்க நான் அதனால் தான் திரும்ப அவங்களுக்கு முடித்து அனுப்பிச்சிட்டு நான் திரும்ப நாங்கள் ஷூட்டிங் போனோம் அதனால் நீங்கள் எல்லோரும் யாரும் என்னை தப்பாக நினைக்க வேண்டாம் எப்பவுமே உங்கள் சப்போர்ட் எனக்கு வேணும் ரொம்ப ரொம்ப நன்றி ஜிப்ரான் சார் வாங்க சார் மியூசிக் டைரக்டர் மதுமிதா எல்லோரும் வாங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ண படம் இது நீங்கள் தான் எடுத்துட்டு தேட்டரில் இது பெரிய அளவில் கொண்டு போய் வெற்றியடை செய்யணும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க எல்லோரும் ரொம்ப நன்றி மன்னிச்சுருங்க இதை லேட் ஆயிருந்தால் ரொம்ப சாரிங்க தேங்க் யூ எனக்கு சொல்லலை எனக்கு டைமிங் வந்து நான் வந்து ஆல்ரெடி சொன்னாங்க சொன்னதுக்கு வந்து நான் எனக்கு நான் முதல்ல சொல்லிட்டேன் சார் இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னா நீங்கள் வாங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னாங்க என்னென்ன எல்லா சிக்னலுக்கும் நான் போய் கேட்க முடியாது இல்லைங்களா ஒரு ஒரு டிராஃபிக்கிலேயும் போய் நான் வர முடியாது இல்லையா நான் காரில் தானே வரேன் அதனால் அவ்வளோ வேலை இல்லை இல்லை எல்லாமே எல்லாம் அதுதான் உண்மை ரொம்ப நீங்கள் சொல்கிறது எனக்கு நல்லா புரியுது கொஞ்சம் நிதானமாக கேளுங்க உங்கள் கோபம் புரியுது சரிங்களா அதுதான் நான் மன்னிப்பு கேட்டேன்ல உங்கள்கிட்ட ஒரு செந்தில் இது வந்து யோகி பாபு சார் கண்டிப்பா கலந்துக்கிறேன்னு சொன்னதுனால மட்டும்தான் இது விழா நடந்தது பத்திரிகையாளர்கிட்ட விழா இது மெசேஜ் அனுப்பும் போது யோகி பாபு சார் வருவாரான்னு கேட்டாங்க நான் யோகி பாபு சார் வர வரமாட்டாரு யூனிட் மட்டும் இருக்கலான்னு நாங்கள் பொய் சொல்ல விரும்பலை யோகி சார் வருவார் சிக்ஸ் டு நைன் டைம் இப்போ உங்களுக்கே தெரியும் இன்னைக்கு பல நிகழ்வுகள் சொல்லி ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தள்ளி நடிச்சிருக்க போது நீங்கள் எப்பவுமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கும் போது இது தவிர்க்க முடியாத சூழ்நிலை அதனால தான் ஆகி தவிர யாருக்கும் எந்த இன்டென்ஷன் எதுவுமே கிடையாது நீங்கள் பெரிய பெரிய இப்போ நீங்கள் சொன்னீங்க இது சின்ன பட்ஜெட் படம் பெரிய பட்ஜெட் படங்களுக்கு இதே மாதிரி பெரிய பெரிய பட்ஜெட் படங்கள் சமீபத்தில் நடந்த எல்லாத்துக்குமே நீங்கள் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணீங்களோ அது மாதிரி இதுவும் மன்னிச்சுருங்கன்னு அவர் சொல்லிட்டார் அதனால் தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள் அவ்வளோதான் மற்றபடி இது தாமதத்தை நியாயப்படுத்தவில்லை தாமதம் ஆகிவிட்டது ஃபர்ஸ்ட்டு நாங்கள் யூனிட் வச்சு மட்டுமே பண்ணலான்னு சொல்லும்போது யோகி யோகி சார் சொன்னார் இல்லை சார் உங்கள் டைம் என்னென்ன சார் சிக்ஸ் டூ நைன் போல் சிக்ஸ் டூ நைனுக்குள்ளே வர முடியாது நீங்கள் ப்ரெஸ்ட்டில் ரி ரிக்வஸ்ட் பண்ணுங்கள் அவங்க இருக்கிறாங்கன்னு சொல்லுங்கள் நான் வந்து அவங்க சாப்பிடும் போது சாப்பிட்ட முடியறதுக்குள்ளே வந்து ஒரு ஹலோ சொல்லிட்டு போகிறேன்னு சொன்னார் அது சொன்னதுனால வந்துடுறேன்னு சொன்னார் வந்தார் அதனால் அனைவருக்கும் நன்றி வணக்கம் மற்றபடி எந்த விதமும் யாரையும் காக்க வைக்க வேண்டும் என்பது இந்த படக்குழுவினருக்கோ யோகி பாபுக்கோ யாருக்குமே எதுவுமே கிடையாது எந்த இன்டென்ஷனும் கிடையாது இப்போ நீங்கள் சொல்ற மாதிரி டிராஃபிக் இருக்கு உங்களுக்கும் பல நம்ம நம்மளோட செய்தி ஊடகங்கள் இது இருக்குது அடுத்த நியூஸ் ஃபைல் பண்ணால் அடுத்த இது போகணும் அதனால யாரையும் காக்க வைக்க வேண்டும் எந்த ஒரு இன்டென்ஷனும் கிடையாது எங்களுக்காக வெயிட் பண்ணியிருந்தா அனைவருக்கும் நன்றி வணக்கம் நன்றி எல்லாருக்கும் நன்றி ரொம்ப நன்றி வருகிறேன் வருங்க மறைவாகவே இருக்கட்டும் செய்ய நன்றிப்பா